Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டு வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்ஜெட்டில் மூத்த குடிமக்களுக்கு என்னென்ன மிக சலுகைகள்லாம் வழங்கியிருக்காங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாடு முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா மத்திய மாநில அரசுகள் அறுபது வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு என்று பல்வேறு வகையான நலத்திட்ட உதவிகளை வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா வங்கிகளாக இருக்கட்டும், தபால் நிலையங்கள், ரேஷன் கடைகள், ரயில் பயணம், பேருந்து பயணம், கோவில்களில் சிறப்பு தரிசனம் செய்வதற்கு, ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பு சலுகைகள்லாம் வந்து அவ்வப்போது அறிவிச்சிட்டு வருவாங்க. ஸோ மேலும் பார்த்தீங்க அப்படின்னா ஓய்வூதியம் சார்ந்த சலுகைகளும் அவ்வப்போது அறிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களின் ஓய்வூதியத்தை வயதுக்கு ஏற்ப உயர்த்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாடாளுமன்ற கூட்டுக்குழு வந்து பரிந்துரை செஞ்சிருந்தாங்க. ஸோ அந்த பரிந்துரையின்படி பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தைந்து வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஐந்து சதவீதம், எழுபது வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு பத்து சதவீதம், எழுபத்தைந்து வயதுனா பதினைந்து சதவீதம், எண்பது வயதுக்கு மேலே அப்படின்னா இருபது சதவீதம் அப்படிங்கிற ஓய்வூதிய திட்டத்தை உயர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கூட்டுக்குழு வந்து பரிந்துரை செய்தது. ஆனால் இந்த கூட்டுக்குழுவோட பரிந்துரையை இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசு தரப்புலேருந்து அமல்படுத்தலை. ஸோ தற்போது இருக்கக்கூடிய விதியின்படி எண்பது வயது முடிந்தவுடன் ஓய்வூதியதாரர்களின் அடிப்படை ஓய்வூதியம் இருபது சதவீதம் அதிகரிக்கப்படுகிறது. இந்த விதியை மாற்றுவதற்கான கோரிக்கை உள்ளது. இந்திய ஓய்வூதிய சங்கம் அறுபத்தைந்து வயதிலிருந்து இந்த சலுகையை வழங்க வேண்டும் என மத்திய அரசிடம் பல்வேறு தரப்பினரிடமிருந்து கோரிக்கை விடுத்து வண்ணமாக இருந்து வருகிறது. இதை நடைமுறைப்படுத்தினால் ஓய்வூதியதாரர்களுக்கு இது மிகப்பெரிய பரிசாக இருக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. ஸோ இந்த நிலையில் நாடாளுமன்ற பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் இளைஞர் முன்னேற்றம், விவசாயம், வறுமை ஒழிப்பு, உணவு உத்தரவாதம், இந்த மாதிரி பல்வேறு அடிப்படையிலான, அதாவது பத்து அம்சங்களை அடிப்படையாக கொண்டு இந்த பட்ஜெட் வந்து தயாரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில் இந்த பட்ஜெட்டில் மூத்த குடிமக்களுக்கு ஜாக்பட் அறிவிப்பும் வெளியாக இருக்குது அப்படின்னே சொல்கிறாங்க. ஸோ இந்த பட்ஜெட்டில் மூத்த குடிமக்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அறிவிப்பு வந்து வெளியாக இருக்குது. மூத்த குடிமக்களுக்கான வட்டி மீதான வரி விலக்கு வரம்பு ஒரு லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதற்கு முன்னதாக ஐம்பதாயிரமாக இருந்த நிலையில் தற்போது ஒரு லட்சமாக இரட்டிப்பாக்கி பட்ஜெட்டில் நிர்மலா சீதாராமன் அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். மேலும் வாடகைக்கான டிடிஎஸ் ரூ ஆறு லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. வீட்டு வாடகைக்கான டிடிஎஸ் பிடித்தம் ரெண்டு புள்ளி நாற்பது லட்சம் இருந்து ஆறு லட்சம் உயர்த்தி அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதனால் மூத்த குடிமக்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.